ஏழைகளையும் பணக்காரர்களாக்கும் ஒரு யோகம் இருக்கிறது. ஏழைகள் எப்படி பணக்காரர் ஆவார்கள்? வாழ்க்கையில அதிகமான இழப்பை சந்தித்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் எப்படியாவது ஒரு விடிவு காலம் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்காக ஒரு விதி இருக்கிறது. சூரியன் என்பவன் எல்லாவற்றிலும் இருந்து உயர்வான நிலையில் கொண்டு நிறுத்துபவரே ஆவார். இந்த சூரியனை எல்லாவற்றிலும் ஏழையாயிருக்கிற சனி போய் தொடும் காலம் வருடத்தில் 3 முறை ஏற்படும். இது திரிகோணங்களில் ஏற்படும். இப்படி ஏற்படும் போது சனியின் திசை ஆரம்பம் செய்வது போல் சந்திரனானவர் அனுஷம் நட்சத்திரத்திலோ அல்லது பூசம் நட்சத்திரத்திலோ அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலோ நிற்கும் காலத்தில் சனி சூரியனை தொடுவது போல் அவர்கள் எந்த தொழிலையாவது எதை செய்தாலும் அது அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அவர்கள் எப்பேற்பட்ட ஏழைகளாக இருந்தாலும் அவர்கள் பணக்காரர்களாகி விடுவார்கள். இந்த யோகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.